பரந்தூருக்கு நடிகர் விஜய் போனாலும் போனாரு. இந்த ஊடகங்கள் அதை ஊதி ஊதி பெருசாகிக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது பனையூர்ல இருந்து பரந்தூருக்கு போயிட்டாரு விஜய், கள அரசியலுக்கு வந்துட்டாரு, அப்படி பேசிட்டாரு இப்படி பேசிட்டாருன்னு ஒரே பில்டப் நேரத்திலிருந்து நடந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இன்னும் ஒருபடி மேல போய் திராவிட ஹைனாக்கள் திமுக ஐடி விங்கு அதுக்கு சற்றும் தளராம இவங்களை வந்து சளைக்காம விஜய் அவர்களை போட்டு பிரான்றதையும் பார்க்க முடியுது. அவரை வந்து கிண்டல் செய்யறதா இருக்கட்டும், அவரோட பேச்சுக்களை நக்கல் செய்யறதா இருக்கட்டும், இதுவும் வந்து சம அளவுல சமூக வலைத்தளங்கள்ல பார்க்க முடியுது. சரி, அவர் அப்படி என்னதான் பேசிட்டாரு அப்படின்னு பார்த்தா அவரு சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் பேசல. சீமான் மாதிரி பேசிடலாம், ஆனா யாரும் சீமானா மாற முடியாது அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சிச்சு. எல்லாத்துக்கும் மேல கத்தி கத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரு அதை தான் கத்தி கத்தி தான் பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம இவரை பத்தி குறை சொல்றதுக்காக தான் இந்த காணொலியை பேசுறோம் அப்படின்னா கண்டிப்பா இல்லை. ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்னதான் மிக பிரபல நடிகராக இருந்தாலும் களத்துக்குன்னு வந்தாச்சு அப்படின்னா கமலஹாசன் கூட மக்களை இறங்கி சந்திச்சாரு. ஆனா இப்ப வரைக்கும் இவர் வந்து கேரவனை விட்டு இறங்குறதுக்கு தயாரா இல்லை. அங்கிருந்து வரும்போதே கேரவனை விட்டு இறங்கக்கூடாது அப்படிங்கிற முடிவுல வந்த மாதிரி தான் தெரியுது. கடைசி வரைக்கும் செய்தியாளர் சந்திப்பு அப்படிங்கிறது நடக்க போறதே இல்லை அப்படிங்கிறது தெரியுது. இன்னும் எத்தனை நாளைக்கு செய்தியாளர்களை சந்திக்காமலே போவாங்க அப்படிங்கிற கேள்வி வரதையும் தடுக்க முடியல. கேட்டா வந்து போலீஸ் கெடுபிடி அப்படின்லாம் சொல்லி சொல்லுவாங்க. போலீஸ் கெடுபிடி நீங்க பரந்தூருக்கு வர்றதுக்கு கூட தான் இருந்துச்சு, வராம இருந்துட்டீங்களா? நானும் வரணும்னு வந்துட்டீங்க, பேசணும்னு பேசிட்டீங்களே தவிர்த்து நீங்க மக்களுக்கு பயனுள்ளதா, ஏன் உங்களை நம்பி இருக்கக்கூடிய உங்களுடைய ரசிகர்களுக்கு உங்களுடைய கட்சிக்காரங்களுக்கே வந்து நீங்க பேசுனது நீங்க நடந்துகிட்ட விதம் வரவேற்கத்தக்கதா இருந்ததா அப்படிங்கிற கேள்விக்குரிய வந்து இன்னைக்கு எழுப்பியிருக்கு. அது பற்றி தான் இந்த காணொலியில பேச போறோம்.
ஏன்னா அது புலி, அது தமிழ் தான் பேசும். அது தமிழ்நாட்டு புலி, தமிழ் புலி.
அனைவருக்கும் வணக்கம். நாம இப்ப ஒரு தொழில் செய்ய போறோம் அப்படின்னா, ஒரு தொழில் தொடங்க போறோம் அப்படின்னா அந்த தொழில் பத்தின குறைந்தபட்ச அறிவு வந்து நமக்கு இருக்கணும். அதாவது ஒருத்தர் வந்து அடிமட்டத்துல இருந்து அந்த தொழிலை செஞ்சு செஞ்சு வந்து அதுல வேலை செஞ்சு வேலை செஞ்சு அந்த தொழிலுடைய நுட்பங்கள் அனைத்தையும் கத்துக்கிட்டு அவன் அந்த தொழிலை தொடங்கணும் அப்படின்னா நாளைக்கு அவன் நாலு பேரை வேலைக்கு வச்சாங்கன்னா அந்த நாலு பேரும் அதுல என்ன தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு, அங்க எங்கெல்லாம் வந்து தப்பு நடக்க வாய்ப்பு இருக்கு, அதை எப்படிலாம் சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க முடியும். அப்படித்தான் வந்து அரசியலும். அரசியல் ஒரு தொழில் கிடையாது, ஆனா அரசியல் அப்படிங்கிறது மக்களுக்கான சேவை. அப்ப அந்த மக்களுக்கான சேவையை செய்யணும் அப்படின்னா மக்களுக்கு வந்து இன்னைக்கு அடிப்படை தேவை என்ன, மக்கள் எதுக்காக கஷ்டப்படுறாங்க, மக்களுக்கு வந்து ஒரு அரசு வந்து என்ன செய்யணும், ஒரு அரசியல் கட்சியா ஒரு அமைப்பா என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறதையும், மக்கள் எந்த விதத்துல பாதிக்கப்பட்டுக்கிறாங்க, அதை எப்படிலாம் சரி செய்ய முடியும் அப்படிங்கிறத பத்தின குறைந்தபட்ச அறிவும் இருக்கிறவங்க தான் வந்து ஒரு நல்ல அரசியல் தலைவனா இருக்க முடியும். அப்படிப்பட்ட தலைவனா இருக்கனாலதான் வந்து மக்களுக்கு ஒரு போராட்ட காலத்துல வந்து மக்களுக்காக மக்கள் பக்கம் நின்று பேசவும் முடியும். அப்படிப்பட்ட ஒரு தலைவனா விஜய் இருந்திருக்கிறாரா, நேத்து அவருடைய பேச்சு அப்படி அமைஞ்சிருக்கிறதா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் எல்லாத்தையுமே வந்து மேலோட்டமா தான் பேசியிருக்காரு. அதாவது கத்தி கத்தி பேசக்கூடாதுன்னு சீமானை பார்த்து சொல்லிட்டு அவர் கத்தி கத்தி பேசினாரு. ஆனா எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை தாண்டி பேசல அப்படிங்கிறத தெளிவா பார்க்க முடியுது. அவர் பேசுனதுல வந்து ஆயிரம் ஏக்கர்னு சொன்னது, அஞ்சாயிரம் ஏக்கர் ஆயிரம் ஏக்கர்னு சொன்னது, பதிமூணு கிராமங்களை வந்து பதிமூணு நீர்நிலைகள் சொன்னது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, அது வந்து மனிதர்களுடைய இயல்பு, தவறு விடுறது. ஆனா எதிர்கட்சிக்கு ஏதோ லாபம் இருக்கு அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும், இல்ல வந்து ஏர்போர்ட் கட்ட வேணாம்னு நான் சொல்லல, ஆனா வந்து இங்க வேணாம்னு தான் நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும், இது வந்து வழக்கமான ஒரு டயலாக் தான். ஆனா அதை தாண்டி இந்த ஏர்போர்ட் ஏன் கட்டணும் அப்படிங்கிற கேள்வி அவர் எழுப்பியிருந்தாலே பல விஷயங்கள் அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. ஏன்னா ஏர்போர்ட் இங்க கட்ட வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு கேட்டா அதுக்கு அவசியமே இல்லை. ஏன்னா சென்னையில இருக்கிற ஏர்போர்ட்ல ரெண்டு ஓடுதளத்துல ஒரு ஓடுதளம் வந்து இது வரைக்கும் பயன்படுத்தப்படலை. ஒரு ஓடுதளத்தை தான் பயன்படுத்துறாங்க. அந்த இரண்டாவது ஓடுதளத்தையே பயன்படுத்தினாலே ஏர்போர்ட் கட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னொரு விஷயம், ஏர்போர்ட் கேட்டு அந்த வசதி வேணும்னு இங்க யாருமே போராடலை. இன்னொன்னு, அதே ஒருவேளை வந்து எதிர்காலத்துல வந்து நம்ம எதிர்காலத்தை மனசுல வச்சு நாங்க வந்து ஏற்காட்டு ஏர்போர்ட் வந்து கட்ட போறோம் அப்படின்னா இருக்கிற ஏர்போர்ட்டை வந்து விரிவாக்கம் செஞ்சுக்கலாம். சென்னையில இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டை வந்து இன்னும் கொஞ்சம் விரிவாக்கம் செஞ்சுக்கலாம். அங்க மக்களுடைய குடியிருப்புகள் தான் பாதிக்கப்படும். எவ்வளவு குடியிருப்புகள் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஈடு செய்யறதுக்கு வேற இடத்துல வந்து இடங்களை கொடுத்து வீடுகளை கொடுத்து அவங்களுக்கு வந்து அதுக்கு சரி சரி செஞ்சிட முடியும். அந்த மக்களுக்கு வந்து என்ன தேவையோ அதை கொடுத்து அதை சரி செஞ்சிட முடியும். ஆனா இங்க நீங்க எடுக்க போறது அஞ்சாயிரம் ஏக்கர் விவசாய நிலம், எல்லாம் வந்து நீர்நிலைகள், நீர் ஆதாரங்கள், நீர் வழி தடங்கள். அப்படி இருக்கும்போது அதை எடுத்தாச்சுன்னா மக்கள் வந்து எப்படி பிழைப்பு நடத்துவாங்க? அந்த நிலத்துல விளைஞ்சு வரக்கூடிய பயிர்கள் வந்து அதுல வரக்கூடிய உணவுப் பொருள் வந்து அந்த ஊர் மக்களுக்கு மட்டும் தான் பயன்படுத்த போதா? கிடையாது. அது தமிழ்நாடு முழுவதுக்கும் போக போகுது, தமிழ்நாட்டை தாண்டியும் போக போகுது. அங்க இருக்கக்கூடிய நீர் நீர்நிலைகள் இருக்கக்கூடிய நீர் ஆதாரம் வந்து அந்த பகுதி மக்களுக்கு மட்டும் தான் சேரப்போதா? நீர் நீரடி நிலத்தடி நீர்மட்டத்தை தக்க வைக்கிறது மூலமா அந்த பகுதி மட்டும் இல்லாம சுத்தி இருக்க மக்களுக்கு மக்களுக்கும் சேர்த்து அது பயன்பட போகுது, அடுத்த தலைமுறைகளுக்கும் அது பயன்பட போகுது. அப்படி இருக்கும்போது அதுல கை வைக்கிறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு ஆயிரம் தடவை யோசிச்சிருக்கணும். ஆனா யோசிக்காம இவங்க செஞ்சது காரணம் இவங்க கல்லா கட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதுக்கு சிறந்த உதாரணம் ஒண்ணு சொல்ல முடியும். எல்லா நேரத்திலயும் வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது திமுக எல்லாத்தையும் எதிர்த்திருக்கு, இந்த மத்திய அரசோட திட்டங்களை எதிர்த்திருக்கு. ஆனா இந்த விஷயத்தை எதிர்த்திருக்கு. இப்போ கட்டியே தீரணும்னு சொல்றாங்க. குறிப்பா முதலமைச்சர் ஒரு மேடையில பேசும்போது மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை வச்சாரு, ஒன்றிய அரசாங்கத்துக்கு. என்ன அப்படின்னா, நீங்க இந்த பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை வந்து சீக்கிரமா செயல்படுத்தணும், அதுக்கு சீக்கிரமா நிதியை ஒதுக்கணும்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. அப்போ அவங்களுக்கு ஆதாயம் இருக்கு அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. அந்த விடயத்தை குறிப்பிட்டு பேசி நான் இருக்கிற வரைக்கும் அதை செய்ய விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தா அது சிறந்த பேச்சா இருக்கும், அது மக்கள் மேல உள்ள அக்கறை இருக்கிற பேச்சா இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி இந்த நாட்டுக்கு சொந்தமா விமானம்னே ஒண்ணு கிடையாது. வெளிநாடுகள்ல போர் நடக்கும்போது நம்ம மக்களை வந்து காப்பாற்றிட்டு வர்றதுக்கு, அங்க படிக்க போன மாணவர்களை வந்து திருப்பி மீட்டு கொண்டு வர்றதுக்கு நீங்க வந்து விமானம் கேட்டு விமா தனியார்கள் கிட்ட கையேந்தி நிக்கிற உங்களுக்கு விமானமே இல்லாத இந்த நாட்டுக்கு எதுக்குடா விமான நிலையம்னு சொல்லி ஒரு கேள்வியை எழுப்பிருக்கணும். அந்த கேள்வி எழுப்புறதுக்கு விஜய் தவறிட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன். இது வந்து எந்த மாதிரியான விமர்சனத்துக்கு வேணாலும் வரலாம். அவர் நேற்று தான் கட்சி தொடங்கி இருக்காரு, அவருக்கு அது தெரியாது, போக போக சரி பண்ணிப்பாரு அப்படிலாம் உருட்ட முடியாது. ஏன்னா முத முதல்ல நீங்க கட்சி தொடங்கின மேடையில எல்லாரும் விமர்சிச்சீங்க. உங்களுக்கு வந்து அரசியல் ஆலோசனை கொடுத்த அந்த சீமானே நீங்க அவ்வளவு விமர்சிச்சீங்க. எம்பி த்ரீ பிளேயரை தட்டி விட்ட மாதிரி பேசினா பத்தாது, கத்தி கத்தி பேசுனா பார்த்தான்னு சொன்னீங்கல்ல. அப்போ நீங்க சரி சரியா பேசணும்ல அப்படிங்கிற கேள்வி இங்க வருதுல்ல. அப்போ நீங்க பேசினது யாரோ எழுதி கொடுத்ததை அப்படியே பேசிட்டீங்களே தவிர்த்து உங்களுடைய நடிப்பு திறனை இங்கேயே வெளிப்படுத்துறீங்களே தவிர்த்து நீங்க உள்ளத்துல இருந்து பேசல அப்படிங்கிறத சொல்ல முடியும். இது மட்டும் இல்லாம இன்னைக்கு நீங்க எந்த இடத்துல வேணா விமான நிலையம் கட்டிக்கலாம். ஆனா உணவு பற்றாக்குறையில இன்னைக்கு நம்ம வந்து அண்டை மாநிலங்கள்ல வந்து கையேந்திட்டு இருக்கோம். கொரோனா மாதிரியான ஒரு பெருந்தொற்று வர நேரத்தை வந்து வெளிநாடுகள்ல பாலைவன நாடுகள்ல கையேந்த நிலைமையில இருக்கோம். மக்கள் தொகையில இன்னைக்கு உலகத்தின் முன் முதலிடத்தை நோக்கி இந்த நாடு போயிட்டு இருக்கு இந்தியா. அப்படி இருக்கும்போது உணவு தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு என்ன செய்யறது? அப்ப அந்த அளவுக்கு நம்ம வந்து விவசாயத்திலையும் வந்து நம்ம வந்து கண்ணோட்டத்தை செலுத்த வேண்டியிருக்கு, விவசாயத்தை முன்னேற்ற பாடுபட வேண்டியிருக்கு. அந்த கண்டிஷன்ல நீங்க அரிட்டாப்பட்டியை அழிக்கிறதா இருக்கட்டும், டங்ஷன் சுரங்கத்துக்காக பரந்தூர் அழிக்கிறதா இருக்கட்டும், இன்னைக்கு வந்து எரிவாயு எடுக்கிறதுக்காக ஒரு ஒரு தஞ்சை மண்டலத்தை சூறையாடுறதா இருக்கட்டும், நிலக்கரி சுரங்கத்துக்காக வேண்டிய நெய்வேலி பகுதியை சூறையாடுறதா இருக்கட்டும், இப்படி தமிழ்நாடு முழுக்க ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ஒரு அழிவு திட்டத்தை கொண்டு வந்து சேர்த்தா அத்தனை இடத்துக்கு நான் வந்து நிற்பேன், உங்களை வந்து இதை செய்ய விட மாட்டேன், நான் மக்களோட நிற்பேன் நீங்க பேசியிருந்தா அது சரியான பேச்சா இருந்திருக்கும். ஆனா எழுதி கொடுத்த பேப்பரை கையில வச்சு பார்த்து பார்த்து படிச்சுட்டு இறங்கி போறது எப்படி சரியா இருக்கும் அப்படிங்கிற கேள்விதான் வருது. நீங்களும் ஒரு மேம்போக்கான நடிகர் கமலஹாசன் டூ பாயிண்ட் ஓவா தான் செயல்பட போறீங்களா அப்படிங்கிற கேள்வி வருது. இது எல்லாத்தையும் தாண்டி எல்லாரும் சீமான் மாதிரி பேசலாம், ஆனா சீமான் ஆக முடியாது அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சிக்க முடியுது. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு விஷயம் இருக்கு. இந்த செய்தியாளர் சந்திப்பு அப்படிங்கிற விஷயத்த இன்னைக்கு வரைக்கும் செய்யவே கிடையாது. அதாவது கட்சி தொடங்கினப்பா இருக்கட்டும், அதுக்கப்புறமா வந்து அம்பேத்கருடைய புத்தகம் வெளியிட்டுள்ளதா இருக்கட்டும், அதுக்கு அடுத்து வந்து இப்ப நடந்த இந்த பரந்தூர் விடயமா இருக்கட்டும், எல்லா விடயத்திலையும் வந்து செய்தியாளர் சந்திப்பை நாசூக்கா நீங்க வந்து தவிர்த்துட்டு போறீங்க. அந்த ஈவேரா சிலைக்கு மாலை போட போனப்பா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் வந்து நாசுக்கா தவிர்த்துட்டு போறீங்க. எத்தனை நாளைக்கு நீங்க தவிர்த்துட்டு போயிட முடியும்? அப்போ நீங்களும் செய்தியாளர்களை சந்திப்பதற்கு அஞ்சுகிறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அத அதை வந்து நான் பார்வையாளர்கள் பக்கத்திலே விட்டுறேன். ஏன்னா இன்னைக்கு நாட்டின் மூன்று முறையா தொடர்ச்சியா பிரதமர் கூடிய பிரதமர் மோடியும் வந்து செய்தியாளர்களை சந்திக்கிறதுக்கு அஞ்சுறாரு, தவிர்க்கிறாரு. இன்னொரு பக்கம் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் அதே தான் செய்யறாரு. இன்னைக்கு இவரும் அதுதான் செய்யறாரு அப்படின்னா உங்களுக்கு உண்மையிலேயே மக்கள் பிரச்சனை என்னன்னு தெரியுமா தெரியாதா? அப்போ செய்தியாளர்கள் கேள்வி கேட்டா அதுக்கு பதில் சொல்றதுக்கு உங்களால முடியுமா முடியாதுன்னு பல கேள்விகள் வர்றதை தவிர்க்க முடியல. அதனால நீங்க களத்துல இறங்கினா மட்டும் பத்தாது, மக்களுடைய பிரச்சனை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான தீர்வை நோக்கி நகர்த்தணும். அதுக்கான தீர்வுகளை நீங்க சொல்லணும். அதை வந்து சொல்றதோட மட்டும் இல்லாம செயல்படுத்துறதுக்கு மக்களோட உறுதுணையா நிக்கணும். அப்படி நின்னா மட்டும்தான் நீங்க மக்கள் மத்தியில நிக்க முடியுமே தவிர்த்து அரிதாரம் பூசிய அரசியலை இங்க செஞ்சா ஒரு நாள் மக்கள் மத்தியில இருந்து காணாம தான் போவீங்க.